இந்த மன அழுத்தம் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன எப்போவுமே வந்து உங்கள் செய்கிற செயல்களில் நீங்கள் சரியான ரிஃப்ளெக்ஷன் எதிர்பார்க்கலை ரிட்டர்ன் வரல நீங்கள் எதிர்பார்ப்பு இருக்கிறீங்க எதிர்பார்ப்பு நீங்கள் எதிர்பார்த்து உழைக்கிறது தகுந்த பலன் உடனே கிடைக்கல இங்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு போராட்டம் இருக்க தான் செய்யும் செயலுக்கும் உங்களுக்கும் இடையில் வரும் நினைவு இல்லாமல் இருக்கும் அப்போ அந்த நிலையில் இப்படி வர்றது தான் வரும் ஒரு ஒரு மன அழுத்தங்கள் வரத்தான் செய்யும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் சொன்னால் செய்கிற தியாக செயலை ஒரு தியானமாக பண்ணுறதுங்கிற மாதிரி வந்துடும் மன அழுத்தங்கள் கொடுக்குது ஆனால் அது நேரத்தில் செய்யாமல் அந்த செயலை செயலிருந்து ஒதுங்கவும் முடியாது இங்கும் பொழுது நீங்களே வந்து ஒரு தியானமாக பண்ணுறோம் இதுக்கு அழுத்தம் தான் கொடுக்குது இருந்தாலும் அந்த வேலையை நம்ம செஞ்சு தான் முடிக்கணும் அதனால் நம்ம தற்காலிகமாக நம்ம மனநிலையை வந்து கொஞ்சம் செட் பண்ணிக்கிடுவோம் தியானத்தில் செட் பண்ணிக்கிடுவோம்னு சொல்லி நீங்களாக செட் பண்ணிக்கிட்டு ஒரு கடமையை செய்கிற மாதிரி ஏதோ ஒரு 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 படம் வரைகிற மாதிரி ஏதோ ஒரு இசையை கம்போஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ஒரு மெடிடேஷனாக நீங்கள் அதில் நுழைஞ்சிருங்க நுழைஞ்சி உங்களை வந்து ஜீரோ வாக்கி நீங்கள் அதோடு இணைகிறது மாதிரி பண்ணிக்கிடுங்க பண்ணிட்டோம்னா செய்கிற வேலையை ஒரு தியானமாக மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் இந்த அழுத்தங்கள் ஏற்படாது இல்லைன்னா சரி சரியாக ரிசல்ட் வரலையே நம்ம செய்கிறதில் இது இதாக இருக்குதாங்கும்போது அந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்குறனால தான் அந்த அழுத்தங்கள்லாம் வருது